ஒருங்கிணைந்த யூபிஐ பரிவர்த்தனைகளுக்கான பயோமெட்ரிக் அங்கீகாரத்தை இந்தியா தொடங்க வாய்ப்புள்ளது. இது பயனர்கள் பாரம்பரிய பின் முறைக்கு பதிலாக முக அங்கீகாரம் மற்றும் கைரேகைகள் மூலம் பணம் செலுத்துவதை அங்கீகரிக்க அனுமதிக்கிறது. இந்தியாவின் மிகவும் பரவலாக பயன்படுத்தப்படும் டிஜிட்டல் கட்டண முறை ஒருங்கிணைந்த யூபிஐ ஒரு பெரிய மேம்படுத்தலை பெற உள்ளது. அக்டோபர் எட்டு முதல் பயனர்கள் எண்க்கு பதிலாக தங்கள் முகம் அல்லது கைரேகையை பயன்படுத்தி பணம் செலுத்துவதை அங்கீகரிக்க முடியும். டூட் ஆதார் தரவுகளால் இயக்கப்படும் புதிய பயோமெட்ரிக் அடிப்படையிலான அங்கீகாரம் நாடு முழுவதும் உள்ள மில்லியன் கணக்கான பயனர்களுக்கு பரிவர்த்தனைகளை வேகமாகவும் எளிதாகவும் பாதுகாப்பாகவும் மாற்ற உறுதியளிக்கிறது. யூஜை நிர்வகிக்கும் அமைப்பான அக்டோபர் எட்டு முதல் பயனர்கள் யூபிஐ உள்ளிட வேண்டிய அவசியத்தை மாற்றும் வகையில் முக அங்கீகாரம் அல்லது கைரேகை ஸ்கேன்களை பயன்படுத்தி பரிவர்த்தனைகளை அங்கீகரிக்க முடியும். இந்தியாவில் டிஜிட்டல் பரிவர்த்தனைகள் எவ்வாறு அங்கீகரிக்கப்படுகின்றன என்பதில் இது ஒரு பெரிய மாற்றமாக இருக்கும், குறிப்பாக தொடர்பு இல்லாத மற்றும் கடவுச்சொல் இல்லாத முறைகளை விரும்புவோருக்கு. இந்த புதிய அமைப்பு இந்திய அரசாங்கத்தால் பராமரிக்கப்படும் தனித்துவமான அடையாள அமைப்பான ஆதார் அடிப்படையிலான பயோமெட்ரிக் தரவை சார்ந்திருக்கும். ஆதார் ஏற்கனவே இந்திய குடியிருப்பாளர்களின் கைரேகைகள், கருவிழி ஸ்கேன்கள் மற்றும் முகத்தரவை சேமிக்கிறது. அவை இப்போது கட்டணச் சரிபார்ப்புக்கு பயன்படுத்தப்படும். ஒரு பயனர் யூபிஐ கட்டணத்தை தொடங்கும் போது அவர்களின் கைரேகையை ஸ்கேன் செய்வதன் மூலமோ அல்லது ஆதரிக்கப்படும் சாதனங்கள் மூலம் முக அங்கீகாரத்தை பயன்படுத்துவதன் மூலமோ அதை அங்கீகரிக்கும் விருப்பம் அவர்களுக்கு இருக்கும். இந்த செயல்முறை பின்னை கைமுறையாக உள்ளிட வேண்டிய அவசியத்தை நீக்கி பரிவர்த்தனைகளை விரைவுபடுத்தும் அதே வேளையில் ஒரு தனிநபரின் பயோமெட்ரிக் அடையாளத்துடன் நேரடியாக இணைக்கப்பட்ட வலுவான பாதுகாப்பு அடுக்கை பராமரிக்கும் பாரம்பரிய பின் எண்களுக்கு அப்பால் மாற்று அங்கீகார முறைகளை பயன்படுத்த இந்திய ரிசர்வ் வங்கி சமீபத்தில் அனுமதித்ததைத் தொடர்ந்து இந்த முன்னேற்றம் ஏற்பட்டுள்ளது. பயோமெட்ரிக் அங்கீகாரத்தை பயன்படுத்துவது யூபிஐ பரிவர்த்தனைகளுடன் தொடர்புடைய மோசடிகளை கணிசமாக குறைக்கும் என்று நிபுணர்கள் நம்புகின்றனர். பகிரப்பட்ட அல்லது திருடப்பட்ட களை போலன்றி கைரேகைகள் அல்லது முக அம்சங்கள் போன்ற பயோமெட்ரிக் தரவை நகலெடுப்பது கிட்டத்தட்ட சாத்தியமற்றது. இது பயோமெட்ரிக் அடிப்படையிலான பரிவர்த்தனைகளை சமரசம் செய்வது மிகவும் கடினமாக்குகிறது.
இந்த மாற்றம் குறிப்பாக மூத்த குடிமக்கள் மற்றும் குறைந்த டிஜிட்டல் கல்வியறிவு கொண்ட கிராமப்புற இந்தியாவில் உள்ளவர்களை டிஜிட்டல் கட்டண சுற்றுச்சூழல் அமைப்பிற்குள் கொண்டுவரும் என்று ரோஹித் மகாஜன் தெரிவித்தார். இந்த நடவடிக்கை ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும் நடவடிக்கையாக கருதப்பட்டாலும், தனியுரிமை பாதுகாப்புகளும் அமைப்பு தயார்நிலையும் அதன் வெற்றிக்கு முக்கியமாக இருக்கும் என்றும் நிபுணர்கள் எச்சரிக்கின்றனர். பயனர் சம்மதத்தை உறுதி செய்வதற்கும் பயோமெட்ரிக் தகவல்களை பாதுகாப்பதற்கும் வங்கிகள் மற்றும் யூபிஐ பயன்பாடுகளில் சுமூகமான செயல்பாடுகளை பராமரிப்பதற்கும் வலுவான நடவடிக்கைகள் இருக்க வேண்டும் வேண்டும் என்பதே அனைவரின் எதிர்பார்ப்பு.